கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த காணொளியின் வழியாக உங்களோடு பேசுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆகாயத்து பட்சிகளை பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்க்கிறதும் இல்லை. அவைகளையும் என் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். பிரியமானவர்களே, கவலைப்படுகிறதினால் ஒரு முழம் கூட்ட முடியுமா? இல்லை ஒரு முழம் குறைக்கத்தான் முடியுமா? ஒன்றத்துக்கும் கவலைப்படாதீர்கள். என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், ஒன்றத்தை குறித்து கவலைப்படாதீர்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை சமாதானத்தினோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் நிறைவான ஆசீர்வாதங்களோடும் நடத்துவாராக. ஆமென்.